பாரதிய ஜனதா கட்சி திமுகவுக்கு எதிரியாக இருக்கிற அத்தனை பேரும் எங்களுக்கு ஆதரவாளர்கள் தான். என்னோட ஒரே நோக்கம், திமுக என்ற அயோக்கியத்தனமான அரசியல் கட்சி இந்த அரசியல் அரங்கத்திலிருந்து தூக்கி எறியப்பட வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூல நோக்கம். எல்லோரும் வாருங்கள், எல்லோரும் அணி திரளுங்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி கட்டளை தூக்கி எறிவதற்கு எல்லோரும் இணைவோம்.
மக்கள் விரோத திமுக அரசை அகற்றிட அனைத்து கட்சிகளும் ஓர் அணியில் திரள வேண்டும் என பாஜக மாநில துணைத் தலைவர் KPRAMALINGAM செய்தியாளர்களிடம் பேசுகையில் தெரிவித்தார். krishnagiri கிழக்கு மாவட்ட பாஜக பொருளாளராக இருந்த கவியரசு மாவட்ட தலைவராக அறிவிக்கப்பட்டார். இதனையடுத்து மாவட்ட பாஜக அலுவலகத்தில் பதவியேற்பு விழா நடைபெற்றது. இதில் பாஜக மாநில துணைத் தலைவர் KPRAMALINGAM கலந்து கொண்டு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் பெரியார் கொள்கைகளை பின்பற்றுவதாக முதல்வர் ஸ்டாலின் சொல்கிறார். ஆனால் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, சாதி பாகுபாடு, சமத்துவமின்மை, மத மோதல்கள், தலித்துகளுக்கு எதிரான தாக்குதல் போன்றவை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல், திமுக கொடியணிந்த காரில் பெண்களை விரட்டுவது என பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை நிலவுகிறது. தொடர்ந்து மக்களுக்கு பயனற்ற அரசாக திமுக அரசு உள்ளது. இதனை அகற்ற வேண்டும். இதற்காக அனைத்து கட்சிகளும் ஓர் அணியில் இணைய வேண்டும் என்றும், உலகளவில் இந்தியாவின் பொருளாதாரம் வலுவாக உள்ளது. தொடர்ந்து முன்னேற்றம் அடையும் வகையில் நாளுக்கு நாள் சிறப்பான பொருளாதார நாடாக பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் இந்தியா திகழ்கிறது என கூறினார். உடன் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பாலகிருஷ்ணன், மாநில செயலாளர் வெங்கடேசன், முன்னாள் மாவட்ட தலைவர் சிவபிரகாசம் உள்ளிட்ட பலர் இருந்தனர்.
நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் உறுப்பினராக சேர்ந்த பிறகு இன்று பல கோடி பேர் நாம் உறுப்பினராக சேர்ந்திருக்கிறோம். செப்டம்பர் 2ஆம் தேதி உறுப்பினர் சேர்க்கை ஆரம்பித்து கிளை தேர்தல் நடந்து, மண்டல தேர்தல் நடந்து, மாவட்ட தேர்தலுக்கான தேர்தல் நடந்து இப்பொழுது கடைசி கட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். பல்வேறு நிலைகளை கடந்து பல்வேறு காரணிகளை ஆலோசித்துதான் அகில இந்திய தலைமை மாவட்ட தலைவரை அறிவித்திருக்கிறது. எந்த சூழ்நிலையிலும் மாநில தலைமை மாநில தலைமையோ அகில இந்திய தலைமையோ அறிவித்த அறிவிப்பை எக்காரணத்தை கொண்டும் எந்த விதமான கேள்வி கேட்காமலும் அதை அப்படியே முழு மனதோடு ஏற்று அதற்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டியது நம் ஒவ்வொருவரின் கடமை என்பதை தயவு செய்து மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதை போலவே வருகின்ற மாவட்ட தலைவர் அவர் எப்பேற்பட்டவராக இருந்தாலும் சரி, இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள் அனைவரும் ஆங்கிலத்திலே ஒரு ப்ராவர்ப் சொல்லுவார்கள், பாஸ் is always right. மாவட்ட தலைவர் எதை சொன்னாலும், இந்த கட்சி சம்பந்தமான எந்த விதமான பணியை சொன்னாலும் அந்த மாவட்ட தலைவர் கட்டுப்பட்டு வேலை செய்ய வேண்டியது நமது கடமை இருக்கிறது. அவர் சொல்லுகின்ற இந்த கட்சி சம்பந்தப்பட்ட எந்த விதமான ஏதாவது ஒரு கருத்தும் இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் நாங்கள் மாவட்ட தலைவரை அறிவிக்க இருக்கவென்றவர் அவர் எப்படி இருக்க வேண்டும் என்றால் தூங்காமை, கல்வி, துணி உடைமை இம்மூன்றும் நீங்கா நிலன் ஆள்பவர்க்கு என்றார் வள்ளுவர். அதாவது காலம் தாழ்த்தாமல் அவர் பணி செய்ய வேண்டும். இன்று மாவட்ட தலைவராக அறிவிக்கப்பட வேண்டியவர், அறிவிக்கப்பட இருக்கிறவர், கட்சி பணி எதுவாக இருந்தாலும் காலதாமதம் செய்யாமல் அவர் பணியாற்ற வேண்டும். சொல்லுகிறதோ, கட்சி தலைவர் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குதோ அதை எந்த விதமான டீவியேஷன் இல்லாமல் அவர் செயலாற்ற வேண்டும். அவர் அந்த ரூல்ஸ் ரெகுலேஷன், அப்பப்போ வர இன்ஸ்ட்ரக்ஷன், தலைமை என்ன சொல்லுதோ அதை முழுவதுமாக கேட்டு செய்ய வேண்டும். அது அவர் துணிச்சலோடு நம் கட்சி வளர்கின்ற கட்சி, வளர்ந்து கொண்டிருக்கிற கட்சி, நமது பெருங்கோட்ட பொறுப்பாளர் சொன்னது போல வருகின்ற தேர்தலிலே 3 சட்டமன்ற தொகுதியில் நாம் ஜெயித்தாக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருக்கின்றோம். ஆகவே துணிவோடு வருகின்ற மாவட்ட தலைவர் செயலாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இப்பொழுது உங்கள் முன்னிலையில் அறிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுது கடைசி 3 வேட்பாளர்களாக இருப்பவர்கள் திரு செந்தில் ஆடிட்டர் அவர்கள், திரு கோவிந்தராஜ் அவர்கள், திரு வி கவியரசு அவர்கள். இவர்கள் இந்த 3 பேரில் உங்கள் நமது கட்சியின் சார்பாகவும் உங்கள் ஏகோபித்த ஆதரவுடனும் திரு VS Kaviyarasu அவர்களை மாவட்ட தலைவராக அறிவிக்கின்றேன்.
எல்லாம் வல்ல இறைவன் சாட்சியாக
உறுதிமொழி எடுத்துக்கொள்வது என்னவென்றால்,
உறுதிமொழி எடுத்துக்கொள்வது என்னவென்றால்,
பெருமைமிகு பாரதிய ஜனதா கட்சியின்
பெருமைமிகு பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர் ஆகிய நான்
உறுப்பினராகிய நான் இன்று பாரதிய ஜனதா கட்சியின்
இன்று பாரதிய ஜனதா கட்சியின்
krishnagiri கிழக்கு மாவட்டத்தின்
krishnagiri கிழக்கு மாவட்டத்தின் மாவட்ட தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன்.
மாவட்ட தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன். அடுத்த 3 ஆண்டு காலத்திற்கு இந்த மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியினை வளர்க்கும் பொறுப்பினை நான் ஏற்கிறேன்.
அடுத்த 3 ஆண்டு காலத்திற்கு இந்த மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியினை வளர்க்கும் பொறுப்பினை நான் ஏற்கிறேன்.
இப்பொறுப்பினை நான் உண்மையோடும் சுயநலமற்ற உள்ளத்தோடும்
இப்பொறுப்பினை நான் உண்மையோடும் சுயநலமற்ற உள்ளத்தோடும்
எவ்வித விருப்பு வெறுப்புமின்றி
எவ்வித விருப்பு வெறுப்பின்றி
நான் எனது மாவட்டத்தில்
நான் எனது மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியின்
பாரதிய ஜனதா கட்சியின் அதனுடைய தன்மையை முதல்நிலை கட்சியாக உருவாக்கி வரும் அனைத்து தேர்தல்களிலும் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர்களை
அதனுடைய தன்மையை முதல்நிலை கட்சியாக உருவாக்கி வரும் அனைத்து தேர்தல்களிலும் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர்களை வெற்றி பெறச் செய்வேன்.
வெற்றி பெற செய்வேன். எனது மாவட்டத்தின் அனைத்து நிர்வாகிகளோடும் உறுப்பினர்களோடும் இணைந்து தேச சேவையிலும் மக்கள் நலனிலும் நான் தொடர்ந்து பாடுபடுவேன் என்று உறுதியளிக்கிறேன்.
எனது மாவட்டத்தின் அனைத்து நிர்வாகிகளோடும் உறுப்பினர்களோடும் இணைந்து தேச சேவையிலும் மக்கள் நலனிலும் நான் தொடர்ந்து பாடுபடுவேன் என்று உறுதியளிக்கிறேன்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி,
பாரத் பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி, நமது மாநில தலைவர் அண்ணாமலை.
வாழ்க வாழ்க.
சொல்லிய
மொபைலில் கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா, கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா, கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா, கொஞ்சம் பின்னாடி வாங்க. ஃபோட்டோகிராஃபர் கொஞ்சம் பின்னாடி வாங்க. அண்ணா மொபைல் பின்னாடி வாண்ணா.
செப்டம்பர் 2ஆம் தேதி தொடங்கிய உறுப்பினர் சேர்க்கை, அதனைத் தொடர்ந்து எங்களுடைய இயக்கத்தில் சொல்லப்படுகிற மண்டல் என்று சொல்லப்படுகிற நகர ஒன்றிய தேர்தல்கள், அதனைத் தொடர்ந்து மாவட்ட தேர்தல் என்று இந்தியா முழுவதும் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைப்பு தேர்தல் நடைபெறுவதில் தமிழகத்தை பொறுத்தவரை மொத்தம் 67 மாவட்டம். அந்த 67 மாவட்டத்தில் இப்பொழுது 66வது மாவட்டமாக krishnagiri மாவட்டத்தினுடைய தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கிறது. அதே போல் 1116 நகர ஒன்றியத்திற்கு தேர்தல் முடிவு பெற்று நகர ஒன்றிய தலைவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். உலகத்திலே மிகப்பெரிய ஜனநாயக பேரியக்கமாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைப்பு தேர்தல் முறைப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு krishnagiri கிழக்கு மாவட்டத்தில் மாவட்டத்தினுடைய தலைவர் அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. 25-26 அந்த நிதியாண்டில் ஒரு வலிமையான தேசமாக இந்தியா உருவாக்கப்படுவதற்கு அடித்தளத்தை அமைக்கும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆக நாளை வருகிற நிதி அறிக்கை ஒரு மகிழ்ச்சிகரமான நிதி அறிக்கையாக வரும் என்ற நம்பிக்கையை இந்த நாட்டில் இன்றைக்கு பாரத பிரதமரும் குடியரசுத் தலைவரும் விதைத்திருக்கிறார்கள். அவர் அவருடைய சீமான் சொல்லுவதிலே எனக்கு கருத்து வேறுபாடு எதுவும் கிடையாது. ஆனா அவர் தேர்தலுக்கு அது சொல்லணுமாங்கிறது, அது தேவையாங்கிறது வேற. ஆனா சீமான் சொல்ற கருத்துல நியாயம் இருப்பதாகவே நானும் கருதுகிறேன். எந்த வகையான நியாயம் என்றால், பெரியாரை யாரும் குறைத்து மதிப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் பெரியார் சொன்னதையெல்லாம் சொல்லியிருக்காங்க. பெரியார் சொல்லிய வார்த்தைகளை எல்லாம் சொல்லுகிறார். இதெல்லாம் சொன்னாரா இல்லையாங்கிறது இதெல்லாம் எல்லாரும் சொன்னதான், எல்லாரும் பார்த்ததான், எல்லாம் படிச்சதுதான். ஆக அதை திருப்பி இப்ப சொல்றார். இவங்க எங்களுக்கு தலைவர்களுக்கெல்லாம் தலைவர் என்று முதலமைச்சர் சொல்ற போது, உன் தலைவனுக்கெல்லாம் தலைவனை ஏயா நீ எல்லாம் இப்படி எல்லாம் பண்ணீங்க? 67 தேர்தலில் உன் தலைவர்களுக்கெல்லாம் தலைவர்னா 67 தேர்தலில் திமுக ஆட்சி வரக்கூடாதுன்னு ஏன் பெரியார் ஓட்டு கேட்டாரு? பெரியார் நான் திமுக கூட்டணியில இருந்தார், ராஜாஜி கூட்டணியில் இருந்தார். வேடிக்கை என்னன்னா, 67 பொது தேர்தலில் அண்ணா தலைமையில தேர்தல் நடைபெற்ற போது சட்டமன்ற தேர்தலில் சுதந்திர கட்சி நடத்தியிருந்த ராஜாஜி அவர்கள் கூட்டணி. ராஜாஜி நாட்டு மக்களுக்கு அறிக்கை விட்டார், பார்ப்பனர்கள் கூட திமுக ஓட்டு போடணும், உன்னை வந்து பாப்பான்னு திட்டுனாங்கிறதுக்காக கவலைப்படாத, காங்கிரஸ் ஆட்சி ஒழியணும், அதுக்காக நீ திமுக ஓட்டு போடணும், பூணூலை கையில பிடிச்சிக்கிட்டு ராமனை சபிச்சுட்டு நீ போய் ஓட்டு போடு என்று கேட்டார். ஆனா பெரியாரு இவரெல்லாம் துஷ்டர்கள், திமுக எல்லாம் துஷ்டர்கள், சுயநலவாதிகள், திமுகவோட இருப்பவன்லாம் அயோக்கியன், அவன் ஓட்டு போடாதன்னு இதை இவ்வளவு காலம் கழிச்சு திருப்பி சொல்றாரு சீமான். இதை அவர் சொன்னாரா சொல்லி சொல்றாரு என்ன? அதனால நாம என்ன செய்ய முடியும்? அவர் அவங்க சொல்றாரு, நான் பிரபாகரன் இருக்கிறாரு. ஒவ்வொருத்தரும் ஒரு ஆதர்ச தலைவர். கலைஞரை பார்க்காதவங்க கூட இந்த கட்சியில வந்து பெரிய தலைவரா இருக்கலாம். உங்க ஊர்லயே கூட எம்எல்ஏ கூட இருப்பாங்க, எல்லாம் இருப்பாங்க. என்ன அதெல்லாம் பார்த்தா அப்புறம் இன்னைக்கு தத்துவம் பேசலாமா, லட்சியம் பேசலாமா? அதனால ஒண்ணு, tamilnadu டை பொறுத்த வரைக்கும் தேசியமும் தெய்வீகமும் தான் அழிக்கப்பட முடியாத ஒரு குணம். எத்தனை திராவிட மாடல் எதை சொன்னீங்கன்னாலும் தேசியமும் தெய்வீகம்ங்கிறது கடிந்த நெருப்பு. இது மேல திராவிடங்கிற பெட்ஷீட்டை போட்டு மூடினீங்கன்னா பெட்ஷீட்டு தான் எரிஞ்சு போகுமே தவிர என்ன துப்பட்டா எரியும், நெருப்பு அழியாது. இன்னைக்கு நான் திருவாசகம்ன்ற காலத்துல எல்லாம் நீங்க இருந்தீங்களா? கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு சொன்ன காலம் எந்த காலம்? பெரியார் காலமா? திராவிட காலம் எந்த காலம்? இந்த சங்க இலக்கியங்கள் காலம் எந்த காலம்? இந்த நாடுங்கிறது எப்ப தொடங்குச்சு? ஏன் பாண்டியன் நெற்செழியன் காலம்னா பொற்காலம் கிடையாதா? அவன் மண்ணு கிடையாதா? ராஜராஜ சோழன் மண்ணு கிடையாதா? ஏங்க பக்கத்துல தருமபுரி இது தகடு அதியமான் மண் இல்லையா? அது அதியமான் மண்ணு கிடையாது, பெரியார் மண்ணா?
உங்க காலம் இந்த காலம், இந்த மண்ணுக்கு இருக்கிற காலம் இது. மண்ணிலே தோன்றிய மா மனிதர்கள் ஒவ்வொருத்தருடைய வரலாறும் அவனுடைய வாழ்க்கையும் அந்த மண்ணுக்கு வரலாறு. அப்படி மிகப்பெரிய வரலாற்றை படைச்சவங்க. இன்னைக்கு வந்து ஒரு சாராருடைய வாக்கு வங்கிக்காக பேசப்படுகிற பேச்சு. இதே பெரியார இவங்க எவ்வளவு நாள் கொண்டாடினாங்க? இவங்க அணியாந்த பிற்பாடு தானே. ஏன் பெரியார் வீரமணி திராவிட தாயின்னு சொல்லிய ஜெயலலிதாவ? அப்ப பெரியார் திகாவை எந்த திட்டு திட்டுனாங்க திமுக? அதிமுக பெரிய திக ஆதரிக்கலையா என்ன? என்ன பிரயோஜனம் இப்ப அதனால? அவர் தேர்தலே போட்டியிடாதவர், நாட்டு மக்களுக்கு சம்பந்தம் இல்லாதவர், அவரை வச்சு நீ ஏன் அரசியல் பண்ற? அவர் எல்லாத்தையும் மோசம் சொன்னாரு, தேர்தல் அரசியலே கூடாதுன்னாரு. நீ அதை ஃபாலோ பண்றியா? தலைவனுக்கெல்லாம் தலைவன்னா பெரியார் தேர்தலே நிக்க கூடாதுன்னு சொன்னாரு, நீ கேட்கறியா? இது திருச்சி மாநாட்டிலே பெரியாருக்கு தீர்மானம் போட்டீங்களா? திருச்சி மாநாட்டிலே அண்ணாவே போட்டாரா தேர்தலுக்கு நிப்போம்னா? அதுக்கப்புறம் தானே கலைஞர்லாம் குளித்தலையில் நின்னாரு. 52லயே போடப்பட்டதுங்க. 51 மாநாட்டுல 1951லயே முடிஞ்சு போச்சு. பெரியாருக்கும் திமுகவுக்கும் இருந்த தொடர்பு 1951லயே முடிஞ்சு போச்சு. பெரியாருடைய கொள்கைகளை ஏற்றுக்கல. பெரியார் வந்து இது வந்து துன்ப நாள் நாடு, துக்க நாள் நாடு சுதந்திர நாள், அண்ணா அன்னைக்கே இன்ப நாள் நாடு முடிஞ்சு போச்சு. எப்போ முடிஞ்சது அது? இன்னைக்கு நீ ஏன் பண்ற? உன்னை நோண்ட பெரியார் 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 அவன் நோண்டுறான், சீமான் நோண்டுறான், மற்றவங்க எல்லாம் யாரும் நோண்டல. எல்லாரும் படம் போட்டுக்கிட்டு லேபிள் வேணும் எல்லாருக்கும், எல்லாருக்கும் ஸ்டாம்ப் வேணும். ஸ்டாம்ப் சைஸ்ல ஒரு படத்தை போட்டுக்கணும். அவன் எவன் புதுசு கட்சி ஆனாலும் சரி, பெரியாரை கொண்டா, அம்பேத்கரை கொண்டா, இவரை கொண்டா, அவரை கொண்டா, ஒவ்வொருத்தரும் ஸ்டாம்ப் சைஸ்ல ஒரு படத்தை போட்டு இவங்க எல்லாம் நாங்க. நீ யாரியா நாட்டுக்கு நம்ம தலைவர் வரணும்னு நினைக்கிறீல்ல? நீ யாருன்னு சொல்லு. உங்க அப்பா யாரு பாட்டாருன்னு சொல்லாத. நீ என்ன பண்ணணும்னு சொல்லு. இல்ல அவங்க கொள்கையெல்லாம் ஏத்துக்கிறியா? கொள்கை வழியில் நடக்கிறியா? கிடையாது. நீ எங்களை ஏத்துக்கிறது கூட உங்களுக்கு எப்படி யோசிச்சிருக்கோம்? எப்படி வாஜ்பாய் கவர்மெண்ட் ஆதரிக்கலையா? அப்போ இந்த சேனல் எப்போ வாங்கின? யாருக்கிட்ட வாங்கின? இந்த சேனல் யாருக்கிட்ட வாங்கின? எங்கிட்ட வாங்கலையா? நீ என்ன யோக்கியம் இருக்குது? என்ன ஆளும் லட்சியம் இருக்குது? என்ன கொள்கை கிடையாது. தேர்தல், அதுக்கு பணம் சம்பாதிக்கணும், பணத்தை கொடுக்கணும், ஓட்டு வாங்கணும். கேட்கறானே நாக்க பிடிக்கிறது மாதிரி. உனக்கே நீ பெரியார் கொள்கை இது இல்லை, எதுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறான்னு கேட்கறான். மான ரோசம் இருக்காங்க. நீதான் பூரா பெரிய வல்லமை படைத்த தலைவராச்சே முதலமைச்சர். உன் கட்சி தான் புருமிச்ச கட்சியாச்சே, படா கட்சியாச்சே, அவன் தான் சோட்டா கட்சியாச்சே. அங்கேயே இப்போ போய் 1000 கொடுக்குற. முந்தா நாள் அவனுக்கு கூட்டம் போகாதன்னு ஒரு இடத்துல ஊர்ல உட்காந்து 300 ரூபா 300 ரூபா கொடுத்து மண்டபத்துல உட்கார வைக்கிறேன். கேவலமா இல்ல, வெக்கமா இல்ல?
ஒவ்வொரு முறையும் வாக்குக்கு பணம் கொடுக்கறத வந்து மற்ற கட்சிகள் குற்றம் சாட்டுறீங்க.
ஆனா ஆதாரப்பூர்வமா தேர்தல் ஆணையம் எந்த வித நடவடிக்கையுமே வந்து
முடியலைங்க. போலீஸ்காரன் யார் பிடிக்கணுமோ அவன் எஸ்பி வண்டியில பொட்டியை தூக்கி போய் கொடுத்தான். ஏங்க யாருங்க பிடிக்கிறது? காவல்துறை அதிகாரிகள், டிஐஜி, டிஜிபி, எஸ்பி. நான் சொல்றேன், வெளிப்படையாக சொல்றேன். செக் போஸ்ட்ல எவனாவது வெள்ளி கடைக்கு போறோம், தங்க கடைக்கு போறவன ரைடு பண்றீங்க, பிடிக்கிறீங்க, பிடிக்க முடியலன்னு பேசுறீங்க. ஆளுங்கட்சியா இருக்கிறது பூரா இப்படி பண்ணுது. போலீஸ் ஜீப்ல போனா அவன் பிடிப்பான், காவல்துறை அதிகாரி வழக்கு போட்டுக்கிட்டு போனா அவன் பிடிக்க முடியும் இல்லன்னு சொல்ல சொல்லு.
போலீஸ் வாகனத்துல தான்
போகுது, எல்லா இடத்துலயும் போகுது. போகலன்னு யார் சொல்ல முடியும்? மீட்டிங் எங்க நடந்தது, எப்படி எப்படி போகுது, அதுக்கெல்லாம் நம்ம அதுக்கு கொடுக்கணுமா? அது அந்த கட்சியிலையும் போச்சு, இந்த கட்சியிலையும் போகுது, ஆளுங்கட்சியா இருக்கிறதெல்லாம் போகுது. அதாவது எவன் ஒருவன் திமுகவை எதிர்த்து பேசுகிறானோ அவனை பிஜேபி ஆதரவாளர் என்று சொல்லுகிறார்கள். அந்த வகையிலே நான் வரவேற்கிறேன். பாரதிய ஜனதா கட்சி திமுகவுக்கு எதிரியாக இருக்கிற அத்தனை பேரும் எங்களுக்கு ஆதரவாளர்கள் தான். என்னுடைய ஒரே நோக்கம் திமுக என்ற அயோக்கியத்தனமான அரசியல் கட்சி இந்த அரசியல் அரங்கத்திலிருந்து தூக்கி எறியப்பட வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூல நோக்கம். எல்லோரும் வாருங்கள், எல்லோரும் அணி திரளுங்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி கட்டளை தூக்கி எறிவதற்கு எல்லோரும் இணைவோம். காலையில சைக்கிள்ல ரைடு போறாரு முதலமைச்சர், அதே ரோட்ல பொம்பளைகளை துரத்துறான் திமுக காரன். பல்கலைக்கழகத்துல வாக்கிங் போறான் 4 மந்திரி, அதே இதுல வந்து கற்பு சூறையாடப்படுது. கேள்வி கிடையாது, கேள்வி நாள்வி கிடையாது. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கிறத திமுக ஆட்சியில இருக்கிறத எவனும் கேட்கறது கிடையாது, அதை பத்தி பேசுறது கிடையாது. மணிப்பூர்ல இருந்தா இங்க இருக்கிற போராட்டங்கிறான். இங்க இருக்கிற பொம்பளைகள்லாம் வந்து திமுக பொம்பளைகள்லாம் நின்னுகிட்டு பெரிய பெண் உரிமை பேசுது. இதுக்கு யார் பேசுனா? அதனால ஒட்டு மொத்தமாக ஆட்சி கட்டு அமர்ந்து கொண்டு அதிகாரத்தை வைத்துக் கொண்டு எல்லா வகையிலும் துஷ்பிரயோகம் செய்து கொண்டிருக்கிற ஆட்சி நடைபெறுகிறது. இந்த ஆட்சியை தூக்கி எறிவதற்கு நெல்லிக்காய் முட்டை போல் சிதறி கிடக்கிற திமுக எதிர்ப்பு கட்சிகள் அத்தனை ஒன்றிணைய வேண்டும். யார் பெரியவர்கள் என்றெல்லாம் இல்லாமல் திமுகவை விரட்டுவதற்கான நோக்கம் வேண்டுமே தவிர வேறு எந்த நோக்கமும் இருக்கக்கூடாது. எப்படி அன்றைக்கு 67 காங்கிரஸ் ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்று ராஜாஜியை போய் திமுகவை ஆதரித்தாரோ, அதை போல் இன்றைக்கு திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக எல்லோரும் இணைய வேண்டும். திமுகவுக்கு எதிராக இருக்கிற அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும். பிரிஞ்சு போயிருவாங்க, அதை வச்சு நாம ஓட்டு வாங்கிடலாம், 200+ வாங்கலாங்கிற கனவை தகர்த்தெறியணும்.
பிரித்தாளுகிற சூழ்ச்சியில தான் திமுக இன்னைக்கு முயற்சியில் இருக்கு. அரசியல் கட்சிகள் பிரிந்து பிரிந்து நிற்கும், நாம் வாக்கு வாங்கி விடலாம். வெறும் 22% வாக்குகளை வைத்துக் கொண்டு ஆட்சிக்கு வந்து விடலாம். இந்த கணக்கு போடுது, இந்த கணக்கை முறியடிக்கணும். இந்த தேர்தல் அதுதான் முக்கியமா இருக்கும். இது எல்லாருக்கும் நான் இந்த மூத்தவன் என்ற முறையிலே எல்லாருக்கும் கொடுக்கிற நான் அழைப்பு. இது ராமதாசும் எடுத்துக்கணும், விஜயம் எடுத்துக்கணும், நாம் தமிழரும் எடுத்துக்கணும், புதிய தமிழகமும் எடுத்துக்கணும், எல்லாரும் எடுத்துக்கணும். யாரெல்லாம் திமுக வேண்டாம் என்று கருதுகிறார்களோ அவர்கள் தங்களை முன்னிலைப்படுத்துவதை விட எது கூடாது, யார் வரக்கூடாது என்பதை சுலோகமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை அடிப்படை நோக்கமாக வைத்துக் கொண்டு அவர்கள் தங்களுடைய முயற்சியில் ஈடுபட வேண்டும்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.